எல்லாருக்கும் வணக்கம். ஸோ Naan Dubaikaari சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி அதோட வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குமாரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துபாயில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தேரா பிரிஸ்டல் ஹோட்டலில். ஸோ அங்கே நான் வந்து விசிட் பண்ணியிருந்தேன். ஸோ என்னோடது வந்துட்டு ஒரு சர்ப்ரைஸ் ஒரு ஒரு இது இருக்குது, அந்த வந்து நான் கடைசியில் சொல்கிறேன். ஸோ அதை நீங்கள் பார்க்கவும் செய்வீங்க. ஸோ இங்கே வந்து நம்ம சீஃப் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சைலேந்திர பாபு சார் தான் சீஃப் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாமல் கன்னியாகுமரியில் இருக்கிற எம்எல்ஏ, ஸோ அவங்க எல்லாமே, பின்ன யூடியூபர்ஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸ் அந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு சீஃப் கெஸ்ட்டாக இவங்க வந்துட்டு இன்வைட் பண்ணியிருந்தாங்க.
ஹலோ ஹலோ, போகும்போது அந்த காதுல கேட்கும் பாருங்க, மைனி வாங்க மக்காலே அப்படிலாம் வரும்போதே கேட்டேன் பசங்க பேசுனதை.
ஸோ அதோட வெல்கமிங்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. நிறைய பேர் இருந்தாங்க. இதில் டான்ஸ், பாட்டு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கும்.
கொஞ்ச நேரம் ஃபீலிங் ஆயிடுச்சு, ஊரை மிஸ் பண்றேன்னு.
சூப்பர் சிங்கரில் இருந்த கூடயுமே நான் வந்திருக்காங்க.
ஊரோட பெருமையையும் சந்தோஷத்தையும் இன்னைக்கு வீடியோ வரும், சரியா?
ஸோ அதெல்லாமே நம்ம இதில் பார்க்கலாம்.
அட அட அட, என்ன பெருமை, என்ன பெருமை.
நம்ம
அப்ப வந்திருக்க எல்லாரும் இதே பாஷை தான் பேச போறீங்க. அப்ப எனக்கு புரியும்.
வரவேற்பே பார்த்திங்கன்னா சண்டமேளம் வந்துட்டு ரொம்ப நேரமாக பண்ணி அதை வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த சண்டமேளம் வெளியோடு நிறுத்தாமல் உள்ளேயும் கொண்டு வந்து அவங்க வந்து சூப்பராக வந்துட்டு சீஃப் கெஸ்ட்டை என்கேஜிங்காக வச்சுருந்தாங்க. அதுவுமே நல்லா இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த சீஃப் கெஸ்ட்டை welcome பண்ணி அவங்க வந்துட்டு நல்ல ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸோட எல்லாம் வந்துட்டு பண்ணுற அந்த ஒரு விதம் அண்ட் நம்மளை என்கேஜிங்காக வச்சுக்க ஆங்கர்ஸும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க.
நண்பர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க.
அது மாதிரி நமக்கு கூட கம்யூனிகேட் பண்ணுற அந்த ஒரு விஷயம் நல்லா இருந்தது.
சியர்ஃபுல்லா தொடங்கலாமே, சியர்ஃபுல்லா தொடங்கிடுவோம். அதே வைப் அப்படியே கொண்டு வந்துடலாம், சரியா? நம்ம ஊர் கல்யாணத்துல கேட்டது அடிச்சு காமி, எது பெருசுன்னு அடிச்சு காமி, அந்த மாதிரி இருக்கு. Excellent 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 guys, you rock. Excellent excellent. Hello,
வணக்கம் வணக்கம். வந்து இந்த துபாயில நம்ம வந்து கன்னியாகுமரி டேவை வந்து செலிப்ரேட் பண்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்களோட அழைப்பை ஏற்று வந்த எல்லா கெஸ்ட்டுக்கும் வந்த எல்லா மக்களுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள். Thank you so much, thank you so much.
பொதுவா தமிழ்நாட்டின் முத்துன்னா அது கன்னியாகுமரி தான்.
அந்த கன்னியாகுமரியிலேயே அந்த முத்து எல்லாமே ஜொலிக்கிறதுக்கான காரணங்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இன்னைக்கு இந்த முத்து முத்து.
ஸோ இந்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணோம்ல, இந்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு குத்து விளக்கு ஏற்றி தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ குத்து விளக்கு ஏற்றறதுக்கு வந்திருக்கிற எல்லா கெஸ்ட்டையும் இன்வைட் பண்ணி அவங்க வந்து குத்து விளக்கு ஏற்றினாங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் நம்மளோட ப்ரோக்ராமே ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம குமாரி டே அப்படின்னு சொல்லிட்டு கன்னியாகுமரிக்குன்னு வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஒவ்வொரு இதுக்குமே டிஸ்ட்ரிக்கும் இருக்குது. ஸோ வந்துட்டு கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க, சென்னையில் இருக்கிறவங்கெல்லாம் தனித்தனியாக செலிப்ரேட் பண்ண எப்படி இருக்கும்னு நான் யோசித்து பார்த்தேன். ஸோ பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ அதுக்கெல்லாமே ஒரு ஆர்கனைசர் வேணும், அதுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு டீம் வேணும். அப்படின்னா தான் நமக்கு பண்ண முடியும். ஸோ இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறக்கு. அண்ட் இனிஷியேட்டிவ் எடுத்து ஒவ்வொன்றும் பண்ணுறதும் நல்லாயிருக்கு. இது வந்து டான்ஸ் செக்மெண்ட். ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டு நல்ல ஒரு ப்ரொஃபஷனல் டான்சர்ஸ். அவங்கெல்லாம் வந்து டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருந்தது. இதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ கைஸ், இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா வேர் இன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு அதோட இந்த பிராண்ட் வந்து ஃபவுண்டர் வந்து இவங்க தான். ஸோ வேர் இன் தமிழ்நாடு நம்ம துபாய் மக்களுக்கு வந்துட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபேஸ்புக்கில் போய் வேர் இன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மக்களுக்காகவே அவங்க தொடங்கி இருக்கிற ஒரு இது தான். ஸோ அந்த கம்யூனிட்டினால தான் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நிறைய அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இவங்க பேர் மெர்லின். ஸோ உங்களுக்கு நிறையா தமிழ் மக்களுக்கு இந்த மாதிரி ரீச் அவுட் பண்ணணுன்னா அவங்க நிறையா ஹெல்ப் அந்த மாதிரி விஷயங்களும் நிறைய கம்யூனிட்டி சர்வீஸும் அந்த மாதிரி நிறைய விஷயங்களெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா ஃபர்தராக உங்களுக்கு இது பண்ணால் வேர் இன் தமிழ்நாடு டபிள்யூஐடி அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கில் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்காங்க.
பெருமை தந்த நம் குமரி நாயகன் doctor C Sylendra Babu sir, retired D G P அவர்களுக்கு நன்றி. பெண்களுக்கு எப்பவுமே எம்பவர்மெண்ட்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்கு உறுதுணையாக இருந்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்கே உமன் எம்பவர்மெண்டாக சிறந்து வழி நடத்தும் பணிபுரியும் நாஞ்சில் சிபி அவர்களுக்கு நன்றி. குமரி மண்ணுக்கு பெருமை தந்து துபாயில் அதிகமான மக்களுக்கு பணி கொடுத்து வேலைவாய்ப்பு.
இவ்- இவ்வளவுதானா உங்களோட விசில் சவுண்ட் எல்லாம்? விசில் சவுண்ட்லாம் இவ்வளவுதான் வருமா உங்களுக்கு? இன்னும் நல்லா இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணலாமே. இது உங்களோட லோகோ ஆச்சு.
நம்ம குமாரி லோகோ அண்ட் சாங் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்கு அடுத்ததான் நமக்கு வந்து கொஞ்சம் டான்ஸஸ் இருக்குது. ஸோ அந்த டான்ஸ் எல்லாம் பார்க்கலாம் நீங்கள். ஸோ மக்களே, மெயின் விஷயத்துக்கு வந்துட்டோம். ஸோ என்ன கூப்பிட்டது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, gulabjamun வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு வந்துட்டு நான் வந்து ஜட்ஜை வந்து என்ன போட்டிருக்காங்க. ஸோ gulabjamun சாப்பிட்டு நான் வந்துட்டு யாரை வந்து ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு ப்ரைஸஸும் இருக்குது. ஸோ நிறையா பேர் ஒரு ten ten to twelve members வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் வந்துட்டு பெஸ்ட் ஆஃப் த்ரீ நம்ம வந்து செலக்ட் பண்ணுவோம். ஸோ ஒவ்வொருத்தங்க பல விதமாக பண்ணியிருந்தாங்க. மினி gulabjamun, சீஸ் கேக்காமா அப்படி பல வெரைட்டியில் டெக்கரேட்டெல்லாம் பண்ணி செம்மையாக பண்ணியிருந்தாங்க. நான் எதிர்பார்க்கல இந்த எம்டிஆர் வந்து இதுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க வந்துட்டு நல்ல விதமாக ஒரு க்ரியேட்டிவாக நிறைய பண்ணியிருந்தாங்க. இது நான் ஜட்ஜுன்னு அவங்களுக்கு தெரியாததுக்கு முன்னாடி நான் எடுத்த வீடியோ தான் இது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி நம்ம வந்து பார்த்தோம். இதில் வந்து பான் போட்டு பின்ன நிறைய ஃப்ளேவர்ஸ் அண்ட் ரோஸோட எசன்ஸை இன்ஃப்யூஸ் பண்ணிவிட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா வரவேற்பே பன்னீர் தெளித்து தான் நம்மளை வர வைத்தாங்க கெஸ்ட்டுங்களெல்லாம். ஸோ நம்மளை அந்த மாதிரி வரவேற்று கற்கண்டும் குங்குமம் சந்தனம்லாம் கொடுத்து இந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் யாருக்கு கிடச்சிருக்கும்னு நீங்களே யோசிங்க. ஸோ நான் வந்து இப்படி எடுத்த வீடியோ. பட் ஆனால் வந்துட்டு அவங்க சைடில் இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணவங்க சைடில் அவங்க வேறு வீடியோ எடுத்திருப்பாங்க. இது நான் சும்மா ரேண்டமாக போய் எடுத்த வீடியோ தான். ஸோ என்கிட்ட வந்து என் கூட வந்து இன்னொரு ஜட்ஜும் இருந்தாங்க. அவங்க கேப்டன் டிவி ரெப்ரசன்ட் பண்ணுற ஒரு மெயினான ஆள். ஸோ அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க. இது நம்ம சூப்பர் சிங்கரில் பாடுற அவங்க அந்த பொண்ணு கேர்ள் தான் அவங்க. ஸோ அவங்க பாடுறது கொஞ்சம் பார்த்து தான் என்னால் கொஞ்சம் தான் எடுக்க முடிஞ்சது. அண்ட் நம்ம சீஃப் கெஸ்ட் வந்து பேச ஆரம்பித்தாச்சு. கேளுங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
And this guy laugh சிரிக்கணும்னா நம்ம சர்ஜின் தான். Let's welcome Sarjin to the stage for giving this award.
சர்ஜின்னா கண்டிப்பா
We are happy to give Sarjin this award.
Sarjin ஃபேன்ஸ்லாம் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துருவோமா?
நிறைய வந்து என்னால் எடுக்க முடியல.
ஓகே, வின்னர்ஸ் அனௌன்ஸ் பண்ணிடலாமா?
பின்ன வந்துட்டு நம்ம வந்து gulabjamun டேஸ்ட் பண்ணதுக்கு நம்ம வந்துட்டு கிஃப்ட் கொடுக்கணும்ல, ஜட்ஜ் பண்ணோம்ல, பெரிய ஆப்பாட்டக்கராக நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணோம். பட் பயங்கரமாக இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. ஸோ என் கூட வந்து ஜட்ஜ் பண்ணது இவரும் தான். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். ஸோ அதுக்காக நம்ம வந்துட்டு இருக்கோம்.
Second prize goes to Miss Missus Monisha Prem. And the first prize goes to Missus Anita.
அருமையா பண்ணியிருந்தாங்க. அதுலயே கொஞ்சம் அந்த நெய்யை ஊத்தி பண்ணாங்க பாருங்க, எக்ஸலண்டா பண்ணாங்கங்க. அப்பா எல்லாரும் சாப்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
Missus Anita, first prize. இன்னும் சத்தம் நல்லா கொடுக்கலாமே, நல்லா கிளாப் பண்ணலாமே.
Learn how to play my songs with the Billy Collection on Musician.
என்ன டேஸ்ட் அப்படின்னு இருந்துச்சுங்க. எக்ஸலண்டா இருந்துச்சு.
Thank you sir, thank you so much for your judge பண்ணதுக்காக thank you sir, thank you sir, thank you.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. Thank you so much sir. Sir Kamal sir, நீங்க வந்து கண்டிப்பா கன்னியாகுமரி பத்தி ரெண்டு வார்த்தை பேசியே ஆகணும்.
இந்த அழகான மாலை பொழுது அழகுபடுவது வந்திருக்கும் கன்னியாகுமரியுடைய சகோதரர்கள்.
இன்னும் ரெண்டு மூணு செக்மெண்ட் மட்டும்தான் இருந்தது. ஸோ நாம் வந்துட்டு சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம் போயிட்டு. அண்ட் இங்கே வந்து என் பையன் வந்து இந்த பாட்டை வந்து போட்டு டான்ஸ் ஆட வைக்கிறான். ஸோ வந்து கொஞ்சம் பேர் சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் போச்சு. ஈவெண்ட் வந்து ரொம்ப நல்லாவே போச்சு. அண்ட் நமக்கும் வீட்டுக்கு போகிற டைம் ஆயாச்சு. ஸோ வந்துட்டு என்னால் அதிகமாக எடுக்க முடியல. எனக்கு வந்துட்டு போகணும்னு சொல்லிட்டு என்னோடய இது மட்டும் அதுவும் முடிச்சுட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ மக்களை அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.